நன்றியில இருந்து ஆரம்பிக்க விரும்புறேன் யாருக்கு நன்றி அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து அதாவது ஒவ்வொரு பத்திரிக்கை நண்பருக்கும் மீடியால இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப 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 நன்றி ஏன்னா இது ரியாலிட்டியா பாத்துட்டு இருக்கிற எங்களுக்கு தெரியும் இந்த படத்தை நீங்க எப்படி கொண்டு போய் இத சேர்த்துனீங்க அப்படிங்கறதும் அதனாலதான் இந்த படம் இன்னைக்கும் தொடர்ந்து நேத்து கூட சில தேட்டர்ல ஹவுஸ்ஃபுல் இந்த வீக்கெண்ட் வந்து இப்போ இருக்கு தொடர்ந்து அடுத்த வீக்கெண்டும் இருக்காங்க தேட்டர்ல நம்பிக்கையோட இருக்காங்க என்ன அந்த முதல்ல ஒரு புஷ் நாங்க பண்ற ப்ரொமோஷன் அது காரணமா இருக்கலாம் ஆனா அதை தாண்டி இந்த படம் வந்து ஒவ்வொருத்தரும் தேட்டருக்கு வந்து பாக்கணும்னு நினைக்கிறதுக்கு நீங்க இந்த படத்தை பற்றி எழுதினதும் இந்த படத்தை பத்தி விவாதித்ததும் நீங்க கொண்டு போய் சேர்த்ததும் தான் அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இந்த நன்றியா இந்த படம் இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு தாண்டி இந்த படம் போய் கொண்டு போய் சேர்ந்ததுக்கும் அந்த எல்லா நன்றியும் உங்களுக்கு நான் தெரிவிச்சுதான் இந்த என்னோட பேச்ச நான் தொடங்க விரும்புறேன் இந்த இந்த நன்றிகளை தாண்டி எனக்கும் இந்த படத்தை பத்தி நிறைய எல்லா விமர்சனங்களையும் படித்தேன் எல்லா விமர்சனங்களையும் பார்த்தேன் உங்க கருத்துக்கள் எல்லாமே இந்த உங்கள் பாராட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நிறைய கருத்துக்கள் அதுல இருந்துச்சு அதை எல்லாமே கேட்டேன் தொடர்ந்து உங்கள் கருத்துக்களை எடுத்துக்கொண்டு மேன்மேலும் என்னை மெருகேற்றி இன்னும் நல்ல படங்களில் நடித்து இன்னும் நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து இன்னும் நல்லா நடிக்க முயற்சி பண்ணி தொடர்ந்து என்னுடைய நல்ல கலைப்படைப்புகளை கொடுக்க நான் முயற்சி செஞ்சிட்டே இருப்பேன் இப்ப என்னுடைய இந்த படத்தை பத்தி என்ன இந்த நன்றி இதுக்கு முன்னாடி நிறைய இதுல ரொம்ப கான்பிடண்டா பேசினேன் நான் இப்ப வந்து நன்றியை தெரிவிக்க வேண்டிய இடத்துல இருக்கேன் ஆல்ரெடி நான் ஃபர்ஸ்ட் இந்த படத்தை சொன்னப்பவே என்னுடைய ப்ரொடியூசரை பத்தி ஒவ்வொரு முறையும் நான் சொல்றப்ப இந்த படம் அவரு தயாரித்தது ரொம்ப முக்கியமான ஒரு டெசிஷன் இந்த படத்துக்கும் சரி ஏன்னா அவரு படத்துக்கு அவர் கொடுக்கற ஒரு முத்திரைங்கிறது வந்து ஒரு கல்வியாளராக இருந்து கொண்டு இளவரசன் சொன்ன மாதிரி இந்த இந்த படத்தை அவர் எடுத்தது அப்படிங்கிறது வந்து இதை நான் ஆல்ரெடி ஒவ்வொரு பிரஸ் மீட்ல எல்லா இடத்துலயும் சொன்னேன் இப்ப அது தெளிவா வந்து எல்லாமே அது படம் பார்த்தனால உங்களுக்கும் அது புரிஞ்சுருக்கும் அதுக்கு வந்து அப்ப இருந்தே நான் சல்யூட் அடிச்சிட்டு இருக்கேன் மீண்டும் ஒரு முறை சல்யூட் மீண்டும் ஒரு முறை நன்றி இந்த படம் இவ்வளவு பெருசா எல்லா இடத்துலயும் போய் சேர்ந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் இன்னொன்னு அவரை பத்தி நான் ஒரு விஷயம் இந்த இடத்துல நான் சொல்லணும் இந்த படம் வந்து லாபகரகமான படம்ங்கிறதோ நான் ஒரு மூணு நாள் முன்னாடி சந்திச்சோம் எல்லாரும் இப்ப லாபகரமான படம் அப்படிங்கறதுல அவரு சந்தோஷமா அவர் பகிர்ந்துகிட்டாரு சந்தோஷம் அப்ப நான் ஒரு விஷயம் அவர்கிட்ட பகிர்ந்துகிட்டேன் இது மாதிரி இந்த கார்த்தி ஒரு மீம் எல்லாம் காமிச்சேன் அவர் டெய்லியும் எனக்கு அனுப்பிச்சுட்டே இருப்பார் ஆயிரக்கணக்கான மெசேஜ் அனுப்புவார் டெய்லியும் அதுல வந்து ஒரு மில்லுல ரெண்டு ஷோ போட்டாங்க இல்லையா ஒரு மில்லுல அவங்க ஒர்க்கர்ஸ் லேடி ஃபுல்லா விமன் இருக்கிற இது போல விமன் ஒர்க் பண்ற மில்லுல கத்தி சோ அவங்க அந்த லேடி ஷோ வந்து ரெண்டு ஷோ வந்து அவங்க ஒர்க்கர்ஸுக்கு எல்லாம் அது ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லி கார்த்திக் எடுத்து காமிச்சாரு அதை நான் ப்ரொடியூசர் கிட்ட ஷேர் பண்ணேன் நான் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவர் அந்த இது லாபகரமான படம்ங்கிறதுக்கு எவ்வளவு ரியாக்சன் காமிச்சாரோ அதை விட ஒரு பத்து மடங்கு இதுல ஹாப்பி ஆனாரு சொசைட்டில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குங்கிறப்ப அவருக்கு அவருக்கு கிடைக்கிற அந்த ஹை வந்து எனக்கு உண்மையிலேயே பயங்கர அப்படி அப்பா அப்படின்னு அவர் அவ்வளோ எக்ஸைட் ஆனது வந்து எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஒரு நல்ல படைப்பை கொடுத்து அந்த படைப்பு மக்களை போய் சேரும் பொழுது அது கண்டிப்பா பொருளாக ரொம்ப முக்கியம்தான் ஆனா அதை தாண்டி அந்த படைப்பை எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறதுல இருந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கிற ஒரு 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 நல்ல ஒரு அவர்கிட்ட அந்த பண்பை பார்த்து நானே வந்து ரொம்ப அது அப்பவே அவர்கிட்ட ஆனா என்னன்னா இதுக்கு பயங்கர எக்ஸைட் ஆவறீங்கன்னா இதுக்குதானா நம்ம படம் எடுக்கிறோம் அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்ல அவர் சொன்னப்ப எனக்கு அவ்வளவு த்ரில்டா இருந்துச்சு ப்ரொடியூசர் என்பதை தாண்டி அவர் வந்து கொஞ்ச நாளா நான் அவர் கூட ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்காரு அவரு அன்னைக்கு நான் அவர் கூட எல்லாரும் வரதுக்கு முன்னாடியே ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே போயிட்டு அவரு ரூம்ல வாப்பா எங்க உக்காருன்னாரு அப்ப ஆனால் பயங்கர மாசா இருக்கணும் அவங்கள பாக்க அப்படின்னு ஒரு நாலு பேர் வராங்க இது பண்றாங்க கையெழுத்து போடுறாரு இதுல வந்து இன்னொரு ஒரு விஷயம் நடந்துச்சு எனக்கு ஒரு தெரிந்த ஒருத்தர் வந்து ஒரு இந்த மாதிரி அவங்க கல்லூரியில சேரணுங்கிறதுக்காக ஒரு இது கொடுத்திருந்தாங்க உனக்கு சார தெரிஞ்சா நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹெல்ப்பா கொடுங்கன்னா நான் கொண்டு போய் அந்த எனக்கு வந்து ஆனா இப்ப என்னன்னா ஒரு சின்ன ரிக்வஸ்ட் அப்படின்னு கொடுக்கறப்ப அவர் கொடுத்தானே என் கூட வேலை செஞ்சா அது கண்டிப்பா கேட்க தான் செய்வாங்க அப்படின்னு உடனே அங்கே எடுத்து பார்த்து உடனே ஒரு பிஏ கூப்பிட்டு இது எப்படி ப்ராசஸ் பண்றது இது யாருக்கிட்ட சொல்லுங்க எனக்கு வந்து பயங்கர ஷாக்கிங்கா இருந்துச்சு இங்க ஒரு கையெழுத்து போறாரு அங்க ஒரு கையெழுத்து போறாரு இப்படி போறாரு அந்த பேப்பர் வாங்குறாரு அப்புறம் திரும்ப ஃபாலோ பண்றாரு அது என்னாச்சு அப்புறம் அவர் வந்து அந்த பிஏ வந்து சொல்றாரு ஆல்ரெடி இது வந்து வந்திருக்கு இந்த நம்ம ரிகொஸ்ட் வந்துருக்கு சார் இதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம் அது என்னன்னு பார்த்தா அவங்களுக்கு ஃபாலோ அப் பண்ணுங்க என்னன்னு அப்படின்னா அது எனக்கு வந்து ரொம்ப பயங்கர இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு அந்த இவரு பாக்குறப்ப அருகிலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு ஆண்டர்பிரினராகவும் சரி ஒரு கல்வியாளராகவும் சரி ஒரு தயாரிப்பாளராகவும் சரி ஒரு மனிதராகவும் சரி ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு பர்சனாலிட்டியா இருக்காரு இப்போ உங்க கூட படம் பண்றது மட்டும் அது வந்து ஒரு சின்ன விஷயம்னா உங்களை தொடர்ந்து உங்க சும்மா உங்க கூட ஒரு ஃப்ரீ டைம் கிடைச்சா கூட எனக்கு போதும் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க நீங்க சோ அதுக்கு உங்களுக்கு ஒரு நன்றி தொடர்ந்து உங்களோட படம் செய்யறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப இந்த பிடி சார் செய்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுகிறேன் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் தொடர்ந்து உங்க கூட வேலை ரொம்ப இருக்கிறேன் இந்த படம் ப்ரொடியூசர் கொண்டு வந்து சேர்த்தாலும் அந்த ஆர்டிஸ்ட் இந்த கதையில நம்பி ஒரு சின்ன பையன் நடிக்கிறான் அப்படிங்க படத்துல மிகப்பெரிய இந்திய சினிமா மிகப்பெரிய ஜாம்பவான் பாகியராஜ் சார் வந்து அந்த ஒரு சின்ன கோட்ரூம் டிராமா அந்த கோட்ரூம் டிராமால அவர் இல்லனா எவ்வளவு என்கேஜிங்கா இருந்திருக்குங்கிறது டவுட் தான் அவருடைய பங்கு மிகப்பெரியது ஆனா இது எல்லாமே வந்து படத்தோட ஆரம்ப இருந்து இன்னைக்கு சக்சஸ் மீட் வரைக்கும் கூடவே பயணிச்சு எங்களை எல்லாம் உற்சாகப்படுத்துறது அவருக்கு ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம் ஆனா எங்களுக்கு இது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு ஊக்கம் இத தொடர்ந்து எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காரு சோ ரொம்ப நன்றிங்கண்ணா நீங்க எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எல்லா இதுலயும் நீங்க வந்து வந்து எங்களை வந்து ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இளவரசு அண்ணா ரொம்ப ஒரு ஆக்டிங்க நான் வந்து இந்த நிறைய விஷயங்கள் இந்த படத்துல கொஞ்சம் எனக்கு கண்ணை திறந்து இன்னும் ஆக்டிங் வந்து எப்படி அவரு கிட்டத்தட்ட வாழ ஆரம்பிச்சிருந்தார் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி அவரு வந்து இளவரசு அண்ணனாவே இல்லை அவர் அந்த கேரக்டரா திடீர்னு மாறிடுறாரு ஒரு மூணு நிமிஷம் முன்னாடி அந்த ஜோன்குள்ள போனோன்னு லிட்டரலாவே பக்கத்துல இருக்கப்ப தெரியுது இவ்வளவு டெடிக்கேட்டடா அவ்வளவு சின்சியரா கிட்டத்தட்ட இந்த கேரக்டரா மாறிடுறாரு கொஞ்ச நேரத்துக்கு அவரோட அப்புறம் அது அந்த கட்டு சொல்லி ஒரு ஒரு ஒன் மினிட் ஆகுது அவர் அதுல இருந்து வெளியே வர எனக்கு இது மிகப்பெரிய ஐயோப்பனர் ஏன்னா பொதுவா வந்து நாம நான் வந்து டயலாக்லாம் எல்லாம் படிச்சு பயங்கரமா ப்ரிப்பேர் பண்ணுவேன் ஸ்டண்ட் முன்னாள் பிராக்டிஸ் பண்ணுவேன் எல்லாம் பண்ணுவேன் ஆனா அந்த செட்டுலாம் அந்த நேரத்துல அந்த மொமெண்ட்ல அந்த கேரக்டரா இருக்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட்ங்கிறது வந்து அதை நான் ஸ்கிரீன்ல பார்த்தப்ப அவர் தெரிஞ்சது அங்கேயே அவர்கிட்ட சொன்னா பயங்கரமா இருக்கு நீங்க நடிக்கிறதுன்னு சொன்னேன் அந்த பாக்குறப்பேரக்டருக்குள்ளேயே இருந்தா எப்படி எங்கேயுமே மிஸ் ஆகாம அது ஒரு முழுமையா இருக்குங்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய லேர்னிங் விமர்சனங்கள்லாம் படிக்கிறப்ப இந்த சீன்ல எப்படி ஸ்கோர் பண்ணிருக்கணும் இந்த ஸ்கீன்ல நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க எனக்கு வந்து அவர் ஒவ்வொரு தடவையும் அவரோட அந்த இதுதான் வந்துச்சு ஒருவேளை இளவரசன்ன மாதிரி அந்த கேரக்டருக்குள்ளேயே இருந்துட்டா மேபி இங்க இந்த சீன்ல எக்ஸ்ட்ரா நடிச்சு இந்த சீன்ல இன்னும் கவனம் செலுத்தணும் அது மாதிரி இல்லாம அந்த கேரக்டராவே மாறிடலாம் அப்படிங்கிற ஒரு ஹேக்க வந்து இந்த படத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சோ தேங்க்யூ எனக்கு மிகப்பெரிய லேர்னிங் அந்த எவ்வளவு சின்சியாரிட்டி இவ்வளவு சின்சியரா இருக்கணுமா நடிக்கிறப்ப அதாவது பொதுவாவே நான் ரொம்ப முயற்சி பண்ணுவேன் எனக்கு வந்து இவ்வளவு படங்கள்ல குதிரையில நானே பண்ணணும் நானே ஸ்டங் பண்ணணும் இதெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணேன் நடிக்கிறப்ப இவ்வளவு இப்படி ஒரு ஈக்குவேஷன் அது பின்னாடி இருக்குங்கறது வந்து ஏன்னா நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கிட்டு வரேன் கத்துக்கிட்டு வரப்ப இப்படி ஒரு தருணத்துல நான் கொஞ்சம் ஆயி மெச்சூர் ஆகிட்டு இருக்கிற அந்த தருணத்துல இவரை போன்ற ஒரு ஆர்டிஸ்ட நான் சந்திச்சதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் சோ மறுபடியும் இளவரசன்னாக்கு ஒரு நன்றி அதை தாண்டி பிரபு சார் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இருந்தாங்க இந்த பிரபு சார் இருந்தாரு அண்ட் ராஜா பட்டிமன்ற ராஜா சார் இருந்தார் அவர் கேரக்டர் ரொம்ப பேசப்பட்டு இருக்கு தேவதர்ஷினி மேம் நிறைய பேர் இந்த படம் வினோதினி மேம் இந்த படம் முழுக்க ஆர்டிஸ்டா இருந்தாங்க சோ இவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னோட நன்றி என்ன இவ்வளவு ஆர்டிஸ்டும் அட் அ டைம்ல வச்சு ஏற்கறங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஏன்னா நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தாலே நம்ம அந்த ஈகுவன்ஸ் எல்லாம் கரெக்டா அந்த என்வரான்மெண்ட செட் பண்ணி ஸோ அந்த வகையில எல்லா ஆர்டிஸ்டும் ஒத்துழைத்தது ஒன்னு ரெண்டாவது அந்த அருமையானமெண்ட்டை மாத்தி கொடுத்து ஒரு நல்ல கதையை எடுத்து அதை உருவாக்கி அதை நம்பி அதில் இவ்வளோ நாள் பயணம் செஞ்சு அந்த படத்தை கரெக்டா கொண்டு வந்து அதுவும் ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி வேணும் இது ஒரு இம்பார்ட்டன்டான மெடல் என்னன்னா கார்த்திக் நல்ல இயக்குனர் சிக்கனமான இயக்குனர் அதாவது சிக்கனம்ங்கிறது வந்து இந்த கதைக்கு தேவை என்ன இதை வந்து கரெக்டான மகிழ்ச்சியா இருக்க காரணம் என்னன்னா இந்த படம் ஏன்னா ஒரு ஒரு படம் அப்படிங்கிறது வந்து பெயர் சம்பாதிக்கிற அளவுக்கு பொருளும் வரும்பொழுதுதான் தொடர்ந்து அதை திரும்ப திரும்ப ஊக்கப்படுத்தி அப்படிதான் வந்து திரும்ப திரும்ப நல்ல படங்கள் கொடுத்துட்டே இருக்கிறதுக்கு ரெண்டுமே முக்கியம் சோ அந்த மாதிரி ஒரு லாபகரமான படம் அமைய காரணம் லாபம்னா என்ன இப்ப காஸ்ட் ப்ரைஸ் மைனஸ் இதுதான் ப்ராஃபிட் ஸோ அந்த காஸ்ட் ப்ரைஸை வந்து கண்ட்ரோல்ல வைக்கிறது வந்து டைரக்டர் கையில அது மிகப்பெரிய பங்கு இருக்கு ப்ரொடக்ஷன் கூட ஒரு ஒன்னா ஒரே யூனிட்டா இணைந்து நடத்தினாதான் அது முடியும் அந்த வகையில் கார்த்திக் வந்து ஒரு மிகப்பெரிய பாராட்டு சூப்பரா பண்ணீங்க கார்த்திக் பயங்கர எஃபிஷியண்டா ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதை சூப்பரா பண்ணீங்க அண்ட் ஏன்னா ப்ரொடியூசர் உங்க மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சு அவ்வளோ ஆர்டிஸ்ட் கொடுக்குறப்ப அது நீங்க வந்து எந்த வகையிலும் ஒரு மாதிரி அதுல குழம்பாம தெளிவா அதை எடுத்தது உங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டு இன்னைக்கு இந்த படத்துக்கு கிடைச்சிட்டு இருக்கிற பாராட்டுக்களை ஒவ்வொரு இடத்துல இருந்தும் பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரெண்டு மூணு விஷயங்கள் தருணங்கள் நாங்க வந்து தமிழ்நாடு முழுக்க டூர் போனோம் இந்த படத்தை வந்து எனக்கு வந்து ரசிகர்களோட பாக்கணும்னு ஆசைப்பட்டு தமிழ்நாடு முழுக்க போனோம் சில இடங்கள்ல சில நடந்த சில விஷயங்கள் அதை நான் இன்ஸ்டாகிராம்லயும் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் என்னோட பர்சனல் பக்கங்கள்ல ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு கார்த்தியும் கூட இருந்தாரு மாதேசனம் கூட இருந்தாரு நாங்க மூணு பேர் தான் போனோம் அதாவது ஒரு அம்மா ஈரோடுல ஒரு அம்மா வந்து தேங்க்யூ தேங்க்யூ அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தொடர்ந்து அதை நான் ஷேர் பண்றேன் இப்ப தொடர்ந்து அந்த இதெல்லாம் ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து தேங்க்ஸ் ஃபார் த மூவி தேங்க்ஸ் ஃபார் த மூவி அப்படின்னு நான் அவங்க ஒரு இதாகி வந்து பர்சனலா அவங்க நான் கிளம்புறப்ப அவங்க கையெல்லாம் பிடிச்சி அது வந்து ரொம்ப எங்களுக்கு ஒரு மாதிரி நெகிழ்ச்சியா இருந்தது அண்ட் இப்போ ஒவ்வொரு இடத்துலயும் எங்களை ரொம்ப க்ளோஸா ரிசீவ் பண்ண மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு அதுவும் முக்கியமா திருப்பூர்ல ஸ்ரீசக்தி தேட்டர்ல நாங்க வந்து படம் பார்த்து அந்த கூட்டத்துல வர்றப்ப ரெண்டு பாட்டிங்க ரெண்டு பாட்டிங்க அவங்க வந்து அவங்களுக்கு கண்டிப்பா யாரும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது அவங்களுக்கு வந்து அவங்க சான்ஸே கிடையாது அவங்களுக்கு அவங்க அந்த அவங்க வந்து அந்த தேட்டர்ல வேலை பார்க்குற பாட்டிங்கன்னு நினைக்கிறேன் சோ அவங்க அந்த ஸ்கிரீன்ல பாத்துருக்காங்க அந்த படம் அவங்களுக்கு ஏதோ ஒரு இன்ஃபுளுயன்ஸ் ஆயிருக்கு அவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு கூட தெரியல அவங்களுக்கு சும்மா பக்கத்துல வந்து நிக்கணும் பார்க்கணும் அப்படின்னாங்க இந்த மாதிரி அவங்க வந்து அப்புறம் வந்தாங்க கைய புடிச்சிக்கிட்டே எனக்கு எனக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல ஏன்னா அவங்களுக்கு எதாவதுனா நம்ம என் படம் பாத்துருக்கீங்களான்னு கேட்கலாம் சான்ஸே இல்ல அவங்க அவங்களுக்கு என்ன யாருனே தெரியல பட் அவங்களுக்கு வந்து அந்த படத்தை பார்த்து அவங்க என் கைய பிடிச்சிட்டு அப்படியே அவங்க சும்மா அப்படியே ஒரு பார்த்துட்டே இருந்தாங்க எனக்கு ரொம்ப நிகழ்ச்சியா இருந்தது அந்த மாதிரி விஷயங்கள் அது இருந்தார் மாதேஷ் நந்தர் நாங்க அந்த மொத்தமா இந்த தமிழ்நாடு டூர் நாங்க கிட்டத்தட்ட நேத்து கூட முந்தா நேத்து கூட கேரளா போயிட்டு வந்தோம் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி முடிச்சிட்டு அந்த நேரத்தில் போய் மக்களை சந்திக்கும் பொழுது ரொம்ப சில விஷயங்கள் ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு இது இந்த நெகிழ்ச்சி என்பதை தாண்டி ஒரு மிகப்பெரிய பொறுப்புணர்வை கொடுக்குது ஒரு கலைஞனாக நல்ல படைப்புகளை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கணும் நம்ம படைப்புகள் எங்கேயோ யாருக்கோ ஒரு சின்ன தைரியத்தை கொடுக்குது சின்ன ஒரு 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 சாட்டிஸ்பாக்சன் ஒரு ரிலீஃப் நம்ம படைப்புகள் ஒருத்தர் டச் பண்ணுதுங்கிறதே வந்து நம்ம ஒரு கலைஞனா கொடுத்து வச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம் அந்த வகையில் இந்த படம் இந்த படத்தில் என்னை நாயனாக இமேஜின் பண்ணி ஒரு கதை எழுதி அந்த கதையில நான் நடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி எனக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணதுக்கு நன்றி கார்த்திக் நன்றி மிகப்பெரிய இந்த படம் வெற்றியும் தாண்டி பர்சனலா எனக்கு மிகப்பெரிய திருப்தியான ஒரு படமா இந்த படம் இருக்கு அதுக்கு ரொம்ப நன்றி அண்ட் என்ன எப்பவுமே அழகா காட்டுற மாதேஷ் அண்ணன் ரொம்ப நன்றி அன்பழிகளையும் சரி இங்கேயும் சரி எனக்காக வந்து இந்த சொல்லுவாங்களே லைட் எக்ஸ்ட்ரா வைத்தாங்க அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப இது பண்ணுவாரு எனக்காக எஃபர்ட் போடுவாரு அண்ட் டயர்டா தெரியறதுக்கு முன்னாடி சொல்லுவாரு கொஞ்சம் ஸ்கிரீன்ல இப்படி இது பண்ணுங்க அது பண்ணுங்க நிறைய என் ஒரு எக்ஸ்ட்ரா கேர் அவருக்கு எப்பவுமே இருக்கு அந்த வகையில் மாதேஷ் மேடி ப்ரோன்னு நான் சொல்லுவேன் மாதேஷ் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தொடர்ந்து பயணிக்கும் முதல் முறையா சார் கூட பயணிக்கிறேன் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவரை நான் பெருசா வந்து பார்க்கவே மாட்டேன் அவர் பேக்லயே தான் இருப்பாரு சோ இப்பதான் வந்து சார் கூட ஃபர்ஸ்ட் படம் ரொம்ப தத்ரூபமான நிறைய இதெல்லாம் வந்து எது செட் எது வீடு எதுன்னே தெரியாத அளவுக்கு நல்லா பண்ணியிருந்தேங்க சூப்பரா இருந்துச்சு அண்ட் அண்ணன் அவர் கூட நான் அடிக்கடி நடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடித்த நடிகர் நான் ஒரு படம் வீரன்ல நடிச்சிருந்தாரு எனக்கு எப்பயுமே நான் சீத்தா நடிச்சிருந்தாரு அப்ப எப்படி இருந்தாரோ அதே இதுல இப்ப வரைக்கும் கூட ஜாலியா வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா நான் நடிக்கக்கூடிய நடிகர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க அதுல முனிஷனை வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியான ஒரு நடிகர் நான் வந்து கேஷுவலா அவர் கூட நார்மலா அப்படியே ஒரு கரெக்டா சீனை பத்தி நல்ல பில்ட் பண்ணி இப்படி பண்ணலாம் சார் அப்படி பண்ணலாம் சார் ஏதோ ஒண்ணு பண்ணி உனக்கு கொண்டு வருவாரு சோ முனிஷனா கூட திரும்பவும் நடிச்சு இப்ப இது மாதிரி நிறைய பேர் கூட இந்த படத்துல நடிச்சது எனக்கு நல்ல அனுபவம் சரியான வரிசையில் என்னால பேச முடியல ஏன்னா வந்து ஒன்னு இந்த வெற்றி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அந்த மகிழ்ச்சி என்னால வார்த்தைகள் என்னால மாற்றி அதை கன்வெர்ட் பண்ணி கரெக்டான வார்த்தைகள்ல சொல்ல எனக்கு தெரியல பட் பட் வந்து ரொம்ப அதை எப்படி எனக்கு சொல்றேன்னு தெரியல வெற்றிங்கிறது எனக்கு புரிஞ்சது சக்ஸஸ் மீட் ஆனா அதை தாண்டி ஒரு திருப்தின்னு ஒரு ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்கு இந்த படத்துல அது வந்து அந்த ஃபீலிங்கை தாண்டி எனக்கு இந்த இந்த படம் ஒரு ஒரு முக்கியமான ஒரு தருணத்தில் முக்கியமான ஒரு படமா அமைஞ்சதுல எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி இதை தொடர்ந்து நாங்க நிறைய ரொம்ப மகிழ்ச்சி இதை தொடர்ந்து நாங்க நிறைய விஷயங்கள் தொடர்ந்து இந்த அடுத்த மூன்று வருடங்களுக்கு நிறைய பிளான்ஸ் போட்டு வச்சிருக்கோம் அதுக்கு ஒரு நல்ல அடித்தளமா ஒரு புஷ் ஸ்டார்டா இந்த படம் எனக்கு அமைஞ்சதுல ரொம்ப ஹாப்பி என்னுடைய அடுத்தடுத்த படங்களோட அப்டேட்டோட தொடர்ந்து உங்களை சந்திக்க போறேன் விடைபெறுவதற்கு முன் மீண்டும் ஒரு முறை இந்த படத்தை நீங்கள் கொண்டு போய் சேர்த்தனால மட்டும்தான் இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிது அதனால உங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு நான் விட பிரிக்கிறேன் நன்றி வணக்கம்